முட்டு சந்துக்கு கொண்டு போறதுக்கு வேற யாரும் தேவையில்லை. இந்த திராவிட மாடல் ஆட்சியுடைய வாடகை வாய்கள் இருக்குல்ல, அந்த வாய்களே போதும் அப்படின்ற அளவுக்கு தான் இந்த சமூக ஊடகத்துல இந்த குண்டாஸ் இருக்காங்கல்ல, சமூக ஊடகத்துல உக்காந்துக்கிட்டு ஊடகத்திலையும் உக்காந்துக்கிட்டு இந்த பேசிக்கிட்டு முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த குண்டாஸ், இந்த குண்டாஸே போதும் அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. இந்த பரோட்டா வீச்சு இருக்காருல்ல அண்ணன் செந்தில்வேல், அவர் என்னடான்னா டிவி டிபேட்ல உக்காந்துக்கிட்டு அதிமுக ஆட்சியில எவ்வளவு நடந்தது தெரியுமா, அதை விட நாங்க கம்மி தான், அப்ப அவங்கள விட நாங்க பெட்டர் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் உருட்டி திமுக கிட்ட இருக்கக்கூடிய கொஞ்சம் நஞ்ச மானத்தையும் வாங்கிட்டு இருக்காப்ல. அப்படியே ஆப்போசிட்ல திரும்பி இந்த பக்கம் இது என்ன பிரமாதம், இதோட ஸ்பெஷல் ஐட்டம் ஒண்ணு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒருத்தவங்க பேசுறாங்க. அதை என்னன்னு கொஞ்சம் கேட்டு வாங்களேன்.
திமுக ஆட்சி காலத்துல கடந்த ஒரு வருஷத்துல 23 லாக்அப் டெத் நடந்திருக்குன்னு. உத்தரப்பிரதேஷ்ல பாஜக ஆளக்கூடிய மாநிலத்துல கடந்த ஒரு வருஷத்துல எவ்வளவு லாக்அப் டெத் நடந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா சார்? ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 500 லாக்அப் டெத் நடக்குது. அதெல்லாம் என்னைக்காவது கேள்வி கேட்டிருக்கீங்களா?
மாமி என்ன சொன்ன வராள் அப்படின்னா, நாங்க திமுக ஆட்சியில தமிழ்நாட்டுல வாழ்றோம், நாங்க திமுக நடக்கக்கூடிய கொடுமைகளை கேட்கக்கூடாது, பார்க்கக்கூடாது, பேசக்கூடாது. ஆனா யூபியில என்ன நடக்குது தெரியுமோன்னோ அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன சொல்ல வராங்கன்னா, யூபியில ஒரு வருஷத்துக்கு 500 கொலை நடக்குது, லாக்அப் மரணங்கள், அதனால இங்க 25 தான் நடக்குது. இது ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு பேசுறீங்களே, உங்களுக்கு எல்லாம் வெக்கமா இல்லையா? யூபியில் நடக்கிறத போய் கேள்வி கேட்பீங்களா அப்படின்னு கேக்குறீங்களே. அக்கா, பக்கத்து வீடு பத்தி எரியுது, அடுத்து என் வீடு பத்தி எரிய போகுது, நீங்க என்ன சொல்றீங்க? பக்கத்து தெருவுல என்ன நடக்குது தெரியுமா, அந்த தெருவுல நடக்கிறத போய் கேப்பியா, அந்த தெருவுல நடக்கிறத போய் அனுப்பியா அப்படின்னு கேட்கிற மாதிரிதான் இருக்கு. இன்னொரு விஷயம், இந்த 25 பேர் தானே இங்க செத்துருக்காங்க, நீங்க அதை கொச்சப்படுத்தி சிறுவப்படுத்தி பேசுறீங்க இல்லையா? உங்க வீட்டுல உங்க கணவரோ இல்ல உங்களுடைய பிள்ளையோ இல்ல உங்க உறவினரோ யாரோ ஒருத்தர் 25 பேர்ல ஒருத்தரா இருந்தா இதே மாதிரி முட்டு கொடுத்து பேசுவீங்க, வாய் திறப்பீங்க, எப்படி பேசுவீங்க? அப்பவும் பேசினாலும் பேசுவீங்க போல. ஏன்னா மத்தவன் எப்படி கேட்டா எனக்கு என்ன வர வேண்டிய ஐட்டம் எனக்கு வந்துருச்சா, நான் எப்படி வேணா முட்டு கொடுப்பேன் உருட்டுவேன் அப்படின்னு சொல்லி உருட்டிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா திமுகவை முட்டு சந்தலுக்கு கொண்டு போறதுக்கு இவங்களே போதும். திமுக காரங்களே காண்டாகிற அளவுக்கு தான் இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்படி உருட்டுது இந்த அம்மா அப்படின்ற மாதிரிதான் உருட்டிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தாண்டி இப்போ பாதிக்கப்பட்டவங்களுக்கு போன் பண்ணி சாரி கேட்ட முதல்வர், நம்ம அப்பா முதல்வர் என்ன பண்றாரு தெரியல, ஓரணியில் தமிழ்நாடு ஆரணியில் தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு வீடு வீடா போய் ஓட்டு எடுத்துக்கிட்டு இருக்காரு, ஓட்டு கேட்டுக்கிட்டு இருக்காரு. எப்போ? ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே. எங்க எதிர்கட்சியா இருக்கும்போது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பெட்டி பெட்டியா தொகுதி தொகுதியா நான் வரேன்னு சொல்லி பெட்டியை தூக்கிட்டு போனீங்க. அந்த பெட்டிகளே எங்க போச்சுன்னு தெரியல. உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு மனுக்கெல்லாம் வாங்கி குவிச்சாங்க, பொட்டி பொட்டியா மனுக்கள். இவ்வளவு மனுக்கள் வருது தெரியுமா? எடப்பாடி ஆட்சி எவ்வளவு கேவலமா இருக்கு தெரியுமா? அது கேவலமா இருக்குன்றது ஊருக்கே தெரியும். அதனாலதான் அந்த ஆட்சியை கட்டிட்டு உங்களை ஆட்சியில உட்கார வச்சாங்க. அந்த பொட்டிங்க எங்க சாமி? அதுல வாங்கின மனுக்கள் எங்க சாமி? திரும்பவும் இப்போ ஆளுங்கட்சியா இருக்கும்போதே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கேம்பெயின் ஆரம்பிச்சுட்டாங்க. வீடு வீடாக போய் ஸ்டாலின் வாக்கு சேகரிக்க ஆரம்பித்திருக்கிறார், ஒவ்வொரு வீட்டிலேயும் நம்ம வந்து போய் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இதே லாக்அப் மரத்துல இறந்த அந்த அப்பாவி குடும்பம் இருக்குல்ல, அந்த குடும்பத்துக்கு நேர்ல போக மாட்டாங்க. ஏன்னா அது செவ்வாய் கிரகத்துல இருக்கு, போறதுக்கு கொஞ்சம் வருஷங்கள் ஆகும். அதனால பக்கத்துல இருக்கிற ஓட்டெல்லாம் வாங்கிட்டு அப்புறமா அங்க போய் ஓட்டு வாங்கிக்கலாம், பொறுமையா வாங்கிக்கோ. பாதிக்கப்பட்டவங்க என்ன மக்கள் தானே, எவன் செத்தா நம்மளுக்கு என்ன? நம்மளுக்கு ஓட்டு முக்கியம், கட்சி முக்கியம், அதிகாரம் முக்கியம், பணம் முக்கியம், கொள்ளை அடிக்கணும். இதைத்தான் முக்கியமா பிரதானமா வச்சுக்கிட்டு நடத்திக்கிட்டு இருக்காங்க ஆட்சி. நான் பிறந்த ஹாஸ்பிட்டல் ஆச்சு அது அப்படின்னு நானும் சில சில்லறையெல்லாம் செதற விட்டேன். அப்புறம் தான் தெரியுது எமர்ஜென்சி தவிர வேற எதுவுமே இல்லையா, எமர்ஜென்சிக்கு கூட எக்யூப்மெண்ட்ஸ் முழுசா இல்லையா, எல்லாருமே அடுக்குமாரிக்கு தான் போகணுமா. அப்புறம் எதுக்குடா இதை அவ்வளோ அவசரமா திறந்து வச்சீங்க? நான் அப்பவே சொன்னேன், வேலூர் பஸ் ஸ்டாண்டை இப்படிதான் அவசர அவசரமா எலெக்ஷனுக்கு முன்னாடி திறக்கிறேன்னு திறந்து விட்டீங்க. அங்க ஒண்ணுமே இல்லைங்க, வெறும் எலும்பு கூட இருந்தது. பஸ் வந்து நிக்கிறது கூட வழி இல்ல, எல்லா பஸ்ஸும் வெளியதான் நின்றுகிட்டு இருந்தது. என்னங்க இப்படி பண்ணிட்டீங்களேன்னு கேட்டோம். அதே மாதிரி மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் தந்து வச்சுட்டு எந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் எக்யூப்மெண்ட் இல்லை, எந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் டாக்டர் இல்லை, எதற்குமே அங்க ஃபெசிலிட்டி இல்லைன்னா எதுக்கு அந்த ஹாஸ்பிட்டல் அவசர அவசரமா திறக்கிறீங்க? காரணம் இருக்கு, சொல்றேன். இது வரைக்கும் எந்த கல்யாணத்துக்கும் வந்து போகாத துணை முதல்வர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வேலூர்ல நடக்கக்கூடிய ஒரு கட்சி நிகழ்ச்சி, கட்சியுடைய நிர்வாகியுடைய வீட்டு கல்யாணம், அதற்கு வந்து போறாரு. என்னடா வேலூருக்கு இவங்க இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களே அப்படின்னு யோசிச்சு பார்த்தா தான் தெரியுது, விஜய் அண்ணா அடுத்து இந்த பூத் கமிட்டி மாநாட்டை வேலூர்ல போடுறதா திட்டமிட்டாங்க. அதுக்கு பர்மிஷன்ஸ் கேட்டுக்கிட்டு அதுக்கு இடம் பார்த்துக்கிட்டு எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்கல்ல. எல்லா இடங்களுக்கும், அதாவது மதுரைக்கு வந்து இவர் போனதுக்கு அப்புறம் தான், சாரி கோயம்புத்தூருக்கு விஜய் அண்ணா போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் இவங்க போயிட்டு ரோட் ஷோ பண்ணாங்கல்ல, வாண்டடா இந்த கவர்மெண்ட் பஸ்ல வாடகைக்கு எடுத்து ஆளுக்கிட்ட எல்லாம் பிடிச்சி வெளியூர்ல இருந்து கூப்பிட்டு வந்து ஒரு கிரவுண்ட் ஓரமா ரோட்ல நிக்க வச்சு போட்டோ ஷூட் பண்ணி அவங்க எல்லாம் அந்த ஷூட்டிங்லயே ஓடுறதெல்லாம் தெரிஞ்சு நியூஸ்ல எல்லாம் அதை போட்டு கலாச்சி சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்கல்ல. கவர்மெண்ட் வண்டி வாடகைக்கு எடுத்துட்டு வந்து பண்ண ரோட் ஷோ அது அன்எக்ஸ்பெக்டடா மக்கள் எழுச்சியில வந்தது விஜயண்ணாக்கு. இவங்க காசு கொடுத்து கூட்டிட்டு வராங்க, அது கவர்மெண்ட் பஸ்ஸை வாடகைக்கு எடுத்து இப்படி கூட்டு வந்து ஒரு ரோட் ஷோ பண்ணாங்க கோயம்புத்தூர்ல. விஜய் வந்தது போனதுக்கு அப்புறம் தான் ஸ்டாலின் அவர்கள் அங்க போய் ரோட் ஷோ பண்ணி ஏதாவது பண்ணணும், கவர் பண்ணணும்னு பாக்குறாரு அப்படின்னாங்க. அடுத்து என்னடா அப்படின்னு பாத்தீங்கன்னா, மதுரைக்கு ஷூட்டிங் போறவரு அங்க போயிட்டு வந்தோடனே மதுரையில இவங்க ஆரம்பிச்சாங்க. உடனே பாஜகவும் ஒரு பக்கம் என்ன பண்ணாங்க, மதுரையில மாநாடு போடுறேன் அப்படின்னு அங்க கிளம்புனாங்க. விஜய் அண்ணா எங்கெல்லாம் போறாரோ அங்க பின்னாடியே நம்ம போறோமே. அடுத்து அவர் எங்க போறாரோ அங்க நம்ம போயிடணும் முன்னாடியே அப்படின்றது அவசர அவசரமா ஏதாவது ஒரு காரணத்துக்காக வேலூர் வரணுமேனு இந்த கட்டி முடிச்சு ஒன்னும் விளங்காத ஹாஸ்பிட்டலு, இன்னும் எக்யூப்மெண்ட்டே வராத ஹாஸ்பிட்டல அவசர அவசரமா திறந்து வச்சு, இதுல வேற மாசு வேற ஏதோ வீராப்பா சொன்னாரு, எதிர்கட்சி தலைவர் வந்து வேணா ஆய்வு பண்ணலான்னு. வந்து கண்டிப்பா எடப்பாடி பழனிசாமியோ இல்ல யாராவது ஆய்வு பண்ணியிருந்தாங்கன்னா அப்படி போயிருக்கும் போல இதே மானம் பறந்து போயிருக்கும் போலயே. ஒன்னும் புரியல, ஏன்னா ஒண்ணுமே இல்லை. நான் பர்சனலா ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்த்திருக்கேன், நான் அங்க பேஷண்ட்ஸ் என்னென்ன இதுக்கு இருக்காங்க அப்படின்னு செவிலியர்கள்ட்ட கேட்டிருக்கேன், எல்லாமே தெரிஞ்சுட்டு தான் பேசிக்கிட்டு இருக்கேன். அவசர அவசரமா எதுக்குடா திறக்கிறாங்க பார்த்தா விஜய் அண்ணா வேலூருக்கு வரேன்னு சொல்லிட்டாராம், அடுத்த பூத் கமிட்டி மாநாடு வேலூர்ல போறேன்னு சொல்லிட்டாராம். பதட்டத்துல அப்பாவும் பையனும் மாறி மாறி வந்து போய்கிட்டு இருக்காங்க வேலூருக்கு. இன்னும் ஓரணியில் தமிழ்நாடு, ஆரணியில் தமிழ்நாடுன்னு. ஓரணியில் தமிழ்நாடு தான் நீங்க சொல்றது கரெக்டு, 100% கரெக்ட், நானும் ஒத்துக்கிறேன். அந்த ஓரணி அப்படின்றது தவெக பக்கமா நிக்க போகுது. நீங்க ஏதோ கூட்டணி கூட்டணி சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே. ஐயா கம்யூனிஸ்ட் கட்சியின் இன்றைய செயலாளர் சண்முகம் ஐயா என்ன சொல்றாரு, பேட்டி கொடுத்திருக்காரு டைம்ஸ் ஆஃப் இந்தியால. நீங்க அந்த பேட்டியை பாத்தீங்கன்னாலே தெரியும், எவ்வளவு கூட்டணியில இருந்துகிட்டே உங்களை வந்து டேமேஜ் பண்ண முடியும் அவ்வளவும் பண்றாரு. ஏன்னா உங்க ரெண்டு பேருக்கு இருக்கிறது கொள்கை கூட்டணி கிடையாது, அரசியல் கூட்டணி. கம்யூனிஸ்ட கொள்கைகளுக்கு நேர் எதிரான செயல்பாடுகளாகத்தான் இந்த திராவிட மாடல் ஆட்சி இருக்கு. அதை அவரே வெளிப்படையா சொல்றாரு. பல விஷயங்களுக்கு நாங்க போராட வேண்டியதா இருக்கு, போராடினாலும் கிடைக்க மாட்டேங்குது. இருந்தாலும் பாசிச பாஜக வரக்கூடாதுன்ற தலையெழுத்துக்காக நாங்க இவங்க கூட இருக்கோம் அப்படின்றாங்க. இவங்க எப்படி ஆகும்னா இந்த ஊபிக்கள்லாம் யூபி யூபின்னு போயிடுறாங்கல்ல, உடன்பிறப்புகள்லாம் உத்தரப்பிரதேசத்துக்கு போயிடுறாங்கல்ல, அங்க எவ்வளவு கொலைகள் நடக்குது தெரியுமா, அங்க எவ்வளவு சட்ட ஒழுங்கு சிறப்பா இருக்குது தெரியுமா, அங்க எப்படி மருத்துவ கட்டமைப்பு இருக்குது தெரியுமா, அங்க எவ்வளவு கல்வி இருக்கு தெரியுமா அப்படின்னு நம்மள வந்து டூர் கூட்டு போவாங்க, யூபி கூட்டு போவாங்க, பீகார் கூட்டு போவாங்க. ஏன்னா தமிழ்நாட்டுல இருக்கிறத முதல்ல விளங்க வைங்கடா, அப்புறம் நீங்க கூட்டு போகலாம். இங்க 1008 பிரச்சனை இருக்கு. காவல்துறை அவன் கையில அதிகாரத்தை எடுத்து கொன்னுகிட்டு இருக்கான். இது வரைக்கும் 25 பேரை கொன்றுருக்காங்க. இதெல்லாம் கம்மி தான், நீங்களே வெக்கமே இல்லாம மீடியால பேசுறீங்க. இதெல்லாம் சரி பண்ணாம நீ யூபிக்கு வா, பீகாருக்கு வா, குஜராத்துக்கு வா, நீ வா, இங்க வா, அங்க வான்றீங்களே. முதல்ல பாதிக்கப்பட்ட எங்க ஒரு இடத்துக்கு சிஎம் போக சொல்லுங்க. அவர் போக முடியாது, அவர் அசிஸ்டன்ட் இருக்காருல்ல துணை முதல்வர், அவரையாவது போக சொல்லுங்க. என்னங்க பண்றீங்க, என்னங்க ஆட்சி பண்றீங்க, ஒன்னும் புரியலீங்க. இந்த மக்கள் இருக்காங்களே, மக்கள் ஓர் அணியில திரண்டுகிட்டு தான் இருக்காங்க. உங்களுடைய கூட்டணி கட்சிகளே உங்களை வந்து ஏளனம் செய்ய ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் சீட்டு பங்கீடு, இந்த தொகுதி ஒதுக்கீடு இதெல்லாம் வரும்ல, அப்பதான் தெரியும் இந்த கட்சிகளுடைய உண்மையான அந்த ஒரு பேஸ் எவ்வளவு கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கு. இன்னைக்கு சொல்றாங்க இன்டாக்டா இருக்கு கூட்டணி, இன்டாக்டா இருக்குன்னு. அது என்ன அளவுக்கு இன்டாக்டா இருக்குன்றது போக போக தெரியும். இன்னும் கொஞ்சம் மாசம்தான் கண்டிப்பா நம்மளுக்கு அதெல்லாம் தெளிவா வெட்ட வெளிச்சமா உங்களுக்கு போட்டு படம் போட்டு காட்ட போறாங்க. கூட்டணி கட்சிகள் எந்தெந்த அணிகள் எங்கெங்க இருந்து எப்படி மாற போறாங்க அப்படின்றது. அதிமுக ஒரு பக்கம் பகல் கனவு கண்டுகிட்டு இருக்கு, தவெக வந்துரும், விஜய் வந்துருவாரு, நம்ம கூட்டணி அமைச்சிடலாம், ஆட்சியை பிடிச்சிடலாம், அப்படி போயிடலாம் இப்படி போயிடலான்ட்டு. எனக்கு தெரிஞ்சு அந்த கூட்டணி சத்தியமா அமையறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இதை நான் நிறைய இன்டர்வியூஸ்ல சொல்லிட்டேன், நீங்களும் சலிக்காம கேட்டுட்டு இருக்கீங்க, வாய்ப்பே கிடையாது. ஏன்னா மக்களோட கூட்டணி அமைச்சு தவெக போக போகுது.
2026 தேர்தல், இங்க ஒரு மிகப்பெரிய மேஜிக் நடக்க காத்திருக்கு. நீங்க கொள்கை இருக்கா, உங்களுக்கு வந்து கோட்பாடு இருக்கா, நீங்க என்ன அரசியல் பண்ணிட்டீங்க, இதெல்லாம் பேசக்கூடியவர்கள் கொள்கை கோட்பாடோட இருக்கிறவங்க ஆட்சியில என்ன நடக்குதுன்றதை கேட்கறதுக்கு வாய் வராது. அதிமுக ஆட்சியில இதே லாக்அப் மரணங்கள் நடக்கும் பொழுது பொங்கி எழுந்த திமுக எதிர்கட்சி இன்னைக்கு ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அதே லாக்அப் மரணத்துக்கு பூசி மூழ்கிற வேலையை பார்க்குது. 24 லாக்அப் மரணங்களை வெற்றிகரமாக பூசி மூழ்கி மூடி மறைக்கப்பட்டது. 25வது இடத்தில் மாட்டிக்கொண்டார்கள். பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு நாள் அகப்பட்டு தான் ஆகணும். அதுவும் தேர்தல் கிட்ட மாட்டிருக்கீங்க. இன்னும் என்னென்ன கட்சியே காத்திருக்காங்கன்னு தெரியல. இப்ப கூட சிவகாசியில இவ்வளவு நடந்திருக்கு. இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமா சிவகாசியில ஒரு வெடி விபத்து நடக்குது. அதுல பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நிவாரணம் கேட்டு பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சார்ந்தவங்க இந்த தொழிலாளர்கள் போராடுறாங்க. அங்க போய் ஒரு காவல்துறை உயர் அதிகாரி சொல்றாரு, ஒழுங்கு மரியாதையா போயிருங்க, பிரச்சனை பண்ணாதீங்க. எந்த மாதிரி வேற மாதிரி, ஏன்னா இது வேற மாதிரி ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி அப்படின்னு. அங்கேயே அவருக்கு எதிர் ஒண்ணு வந்தவொடனே கொஞ்சம் அல்லு விட்டுருச்சு. இந்த மக்கள் இப்ப புரிஞ்சுக்கிட்டாங்க, உங்களை நோக்கி ஒரு அதிகார குரல் எழும்புது அப்படின்னா எதிர்ப்பு குரல் உங்ககிட்ட இருந்து வந்தது அப்படின்னாலே அந்த அதிகார குரல் அடங்கிடும். நீங்க எதிர்ப்பு குரல் கொடுக்காம அடிமைத்தனமா போகிறதுனாலதான் இந்த அதிகார குரல் ஓங்கி ஒலிக்குது. இந்த அதிகார குரலை ஓங்கி ஒலிக்க விடாம உங்களுடைய எதிர்ப்பு குரல்னால ஒவ்வொருத்தரும் எதிர்த்து குரல் கொடுக்கணும். இந்த அதிகார துஷ்பிரயோகத்துக்கு எதிராக ஒவ்வொருத்தரும் எதிர்த்து குரல் கொடுக்கணும். அந்த கூட்டத்துல பேசின அதிகாரி அடுத்த நொடி கூட்டத்துல இருந்து எதிர்வினை வந்ததன் உடனே அந்த கூட்டத்துல இருந்து கலைஞ்சு போக தான் பாக்குறாரு, தப்பிச்சு போக தான் பாக்குறாரு. யாரையும் தாக்க முயற்சி பண்ணல, ஏன்னா அவரால் தாக்க முடியாது. இந்த குனிய கொட்ட கொட்ட குனிஞ்ச கூட்டம் இன்னைக்கு நிமிர்ந்து நின்று நம்மளை கேள்வி கேக்குதுடா, இந்த ஆட்சிக்கும் கெட்ட பேரு, நமக்கும் கெட்ட பேரு, நமக்கும் பிரச்சனைன்றதை உணர்ந்து இந்த மக்கள் மேல இருக்கக்கூடிய அந்த ஒரு பயம் அப்படின்றது திரும்ப ஆரம்பிச்சிருக்கு இல்லையா? இது ஒவ்வொரு அதிகாரிகளுக்கும் வரணும். இதுக்கு மக்கள் ஒண்ணு சேர்ந்து தனக்கு வரல இந்த பிரச்சனை, அதனால எனக்கு ஏன் அப்படின்னு போகாம எவனுக்கும் நடக்கிறது நாளைக்கு தனக்கும் நடக்கும் நம்பி அதை உணர்ந்து இன்னைக்கு செயல்பட்டோம் அப்படின்னா இந்த மாதிரியான கொலைகள் தடுக்கப்படும். இல்லைன்னா தடுக்கப்படுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. கண்ணெதிர ஒரு காவல்துறை அதிகாரி ஒருத்தனை அடிக்கிறாங்க அப்படின்னா அவன் தவறே செஞ்சிருந்தாலும் அடிக்கிற அதிகாரம் உனக்கு கிடையாது. ஏன்னா ஆர்டிகல் 21 நம்மளுக்கு என்ன சொல்லுது, நம்ம கான்ஸ்டியூஷன்ல நம்முடைய இந்திய அரசியல் அமைப்பு சொல்றது, ஒரு மனிதன் இந்தியனாக பிறந்த ஒரு குடிமகன் நாட்டில் சுதந்திரமாக வாழ்வதற்கும் அவனுடைய சுதந்திரத்துக்கும் உயிருடன் வாழ்வதற்கும் அவனுடைய சுதந்திரத்துக்கும் எந்த பாதிப்பும் வரக்கூடாது. அதை அடிப்படை உரிமையாக உறுதி செய்து நம்முடைய ஆர்டிகல் 21, அந்த ஆர்டிகல் 21 மீறப்படுது. இவங்க தான் என்ன சொல்றாங்க, நாங்க அரசியல் சாசனத்தையே எங்களுக்காக தான் உருவாக்குனாங்க, நாங்க தான் அதை காப்பாற்றணும். எப்படி பாஜக நாங்க தான் கடவுளை காப்பாற்றணும்னு வந்து நிக்குதோ, கான்ஸ்டியூஷனை நாங்க தான் காப்பாற்றணும்னு வந்து நிற்கும் திமுக. ஆனா இங்க கான்ஸ்டியூஷனே மீறப்படுது. இதை பத்தி கேட்டா அது பாசிசம் ஆட்சி, இது வந்து திராவிட மாடல் ஆட்சின்னுவாங்க. இதைத்தான் தளபதி சொன்னாரு, அவங்க பாசிசம்னா நீங்க என்ன பாயாசமானு.
இது ஏதோ பாசிசத்தை மட்டம் பண்ணி சொல்ற மாதிரி உங்களை பாசிசத்துக்கு இணையா தூக்கி சொல்றாரு. அதை புரியாம நீங்க அதை மட்டம் தட்டி பேசி உங்களுக்கு ஏத்த மாதிரி அதை மாத்திக்கிறீங்க. அவர் சொன்னதை விட்டுட்டு சொல்லாததையெல்லாம் நீங்க சேர்த்து உள்ள கோத்துக்குவீங்க. நீங்க எப்படிப்பட்ட ஆட்கள்னு எல்லாருக்குமே தெரியும். மக்களை உணர ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க விஜய் அவர்களை திரையில இது வரைக்கும் பார்த்து அவருடைய ரசிகரா இருந்தவங்களை தாண்டி இன்னைக்கு அவரை அரசியல் தலைவரா தரையில பாக்குறவங்க கூட அவர் மீதான மதிப்பு கூடி, ரசிகர் நான் விஜய் படம்லாம் எனக்கு பிடிக்காதுங்க, எனக்கு விஜயை பிடிக்காதுங்க, ஆனா இப்ப அவரு இந்த கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் எனக்கு பிடிக்குதுன்னு சொல்ற மக்கள் அதிகம். இப்ப அதுதான் நிலை மாறிக்கிட்டு இருக்கு. இந்த நிலை ஆட்சி அதிகாரத்தில் இங்கு இருப்பவர்களை தொடை தெரிந்து விட்டு புதியவர்களுக்கு வழிவிடும்ன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை.